வந்து பேர் உள்ளவங்களை வந்து இவங்க வந்து பாப்பான்னு போட்டு அது வந்து அப்போ இதுலேயே வந்து பாருங்களேன், ஒரு கொஸ்டின் இதுலேயே பாருங்க ஐயா, இது பதில் ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை.
ஆ.
அப்புறம் வந்து ஆடியோ வந்து எங்களுக்கு லெட்ரு எதுவுமே வரல, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு தெரியாமல் அது குமார் இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இப்போ இல்பூரில் வேலை பார்ப்பாருன்னு
ஆ. ஆ. இப்ப இவங்க இவங்களுக்கு செஞ்ச தண்டனைக்கு எங்க இருந்தாலும் இவங்களுக்கு தண்டனை கிடைக்கணுங்கிறீங்க.
தண்டனை கிடைக்கணும் கண்டிப்பாக.
ஆ.
இவங்க வந்து ஏன்னா எந்த சம இவங்க வந்து ஏன்னா இப்போ ஒருத்தர் இப்போ விவோ சொல்கிறாரு அப்படின்னா இவங்க வந்து என்னன்னா அடுத்த நடவடிக்கை விசாரணை பண்ணியிருக்கணும்.
ம்.
யாரும் விசாரிச்சிருக்கணும்.
ம்.
யாருமே விசாரிக்காம எல்லாமே இப்போ நான் மன உளைச்சல்ல இருக்கேன், உண்மையிலே சொல்கிறேன்ப்பா, மன உளைச்சல்ல இருக்கேன், எனக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, நான் என்ன பண்ணுறது?
ம்.
இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அந்த சொத்துல வந்து குழந்தைசாமி மட்டும்தான் பங்கு. இவங்க வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்து அதை உள்ள உள்ள வர்றாங்க. ஆதாரம் கிடையாது.
ஆதாரம் இல்லாம நீங்க குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, அவங்க குற்றச்சாட்டு நான் பொதுவாக சொல்லலை.
ஆ.
குற்ற கிழக்க உள்ள பாவம் ஒரு குழந்தை சாமிக்கும் ஆரிசாமிக்கும் ஒதுக்கியாச்சு.
ம்.
இவர் பேர்ல கணினி சிட்டா இவ என் சொத்துக்கு. ழகரம் டிவி அனைவருக்கும் வணக்கம்.
ம். உங்க பேர் என்ன?
புது பேர் ரூபர்ட், புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா செங்களூர் வருவாய் கிராமம்.
ம்.
என்னோட தாப்பனா பேர் அந்தோணிசாமி, என் பேர் மேலே என் பேர் ரூபர்ட். இது என்னவென்றால் ஒரு நில மோசடி.
ம். ம். ஒரு நில மோசடின்னா என்ன, ஒரு ஏக்கரா?
இல்லை இல்லை, பத்து ஏக்கர் பத்து ஏக்கர் மோசடி.
ஆ. அப்படி சொல்லுங்க. பத்து ஏக்கர் மோசடி.
ஒரு ஏக்கருங்கிறீங்க. ஓ ஆ ஆ பத்து ஏக்கர் வயிறு எரியுது, பத்து ஏக்கர் மோசடி பண்ணிருக்காங்க.
மோசடிங்கிறத சர்வசாதாரணமாக சொல்றீங்க. ஆ.
இது என்ன, எப்படி மோசடி பண்ணாங்க, எப்படி நடந்துங்கிறீங்களா?
ஆ. எப்படி நடந்துச்சு? ஆ.
இது வந்து பிளான் போட்டு பண்ணது. பிளானிங் பிளானிங் இதுன்னு கேட்டீங்கன்னா விவோ ரெங்கசாமி என்ன, இவர் வந்து ஃபைல் ரெடி பண்ணி இவர் தான் அனுப்புறவர்.
ம். ம். ஃபைல் ரெடி பண்ணி யாருக்கு அனுப்புவார்? வருவாய் ஆர்ஐக்கா?
ஆமாம் ஆ ஆமாம், அவர் அனுப்புறது.
ஆ.
அவர் என்னன்னா அவர் என்னன்னா களப்பார்வைக்கு வந்தால் எனக்கு ஒரு மனு அனுப்பணும், மனுவும் அனுப்ப கிடையாது, எதுவும் இல்லை, எந்த லெட்டருமே இல்லாமல் இவராக வந்து அவங்க ஒன் பார்ட்டி ஒன் பார்ட்டியாக வந்து செயல்பட்டு இது வந்து என் மனுவை எழுதி அனுப்பி, அதாவது வந்து சம்பந்தமே இல்லாத தொண்ணூற்றி எட்டில் ஆறு சௌரிமுத்து சௌரிமுத்து உடையார் மகன் குழந்தைசாமி, இவங்க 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 தான் இதுக்கு உரிமையாக சொத்துக்கு உரிமை உள்ளவர்கள்.
ம். ம்.
சம்பந்தம் இல்லாதவங்களுக்கு சொத்தை வந்து அதாவது பேர் வந்து ஆரோக்கியமேரிங்கிற பே பேருக்கு வந்து உண்மையான பேர் ஆரோக்கியமேரி, மனுதார பேர் ஆரோக்கியமேரி. ஆனால் அவங்க பாப்பாங்கிற பேரை ஒரு போலீஸ் போலீஸ் ஏரியா, அதாவது வந்து விவோ ரெங்கசாமி தான் பிளானே.
ம். அப்போ பாப்பாங்கிறவங்க இங்கே இல்லை, யாரும் இல்லை.
யாருமே இல்லை, பாக்கா பாப்பாங்கிற யாருமே இல்லை.
ஆ.
இது விவோ தான் முழுக்க முழுக்க பிளான் பண்ணி இதை வந்து பிளான் பண்ணி செஞ்சுருக்காரு.
ம்.
ஆமாம், அவங்க வந்து என்ன என்ன வந்து தகவல் வச்சுருக்காங்கன்னா, ஒரு போகம் பாகம் விவசாயமும் இன்னொரு போகம் வேலிக்கிறோன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இது என்னன்னா எனக்கு மனசு விட்டு என்ன சொல்லணும்னா, அவர் மேலே அவ்வளோ எனக்கு எனக்கு ஒன்று ஆங்காரமும் கோபமும் என்னால் ஒன்றும் பண்ணிருக்க என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இருபது தடவை நான் அடங்கல் வாங்கியிருக்கேன். இருபது தடவை அந்த இடத்த விவசாயம் பண்ணுறது.
யார்கிட்ட அடங்கல் வாங்குனீங்க?
இல்லை இல்லை, இப்போ இவர் ரெங்கசாமி கிட்ட இப்போ இவர்கிட்ட ஒரு அஞ்சு அஞ்சு தடவை வாங்கியிருக்கேன். ரெங்கசாமி விவோ இருந்தார் பார்த்தீங்களா, அவர்கிட்டே ஒரு அஞ்சு தடவை நான் வாங்கியிருக்கேன்.
ம்.
இந்த நெல் தான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம், வாங்கியிருக்கோம். ஆனால் இவர் வந்து இவர் விவசாயம் பண்ணி எல்லாமே அவருக்கு தெரியும். இவர் வந்து எப்படி அந்த இடம் வந்து தரிசு, பாதி இடம் தரிசு, மீதி இடம் வந்து விவசாயம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த மனு எழுதி ஆடியோ ஆஃபீஸுக்கு அனுப்புகிறாரு பார்த்தீங்களா? அதில் அதெல்லாம் அவர் அனு அனு அனுப்பிச்சிருக்காரு. ஃபுல்லாக வந்து விவசாயம் உள்ள இடம். இவர் நான் தான் அனுபவம் பண்ணிக்கிட்டேன். எங்கள் தாத்தா வந்து குழந்தைசாமி, அவருடைய மூத்த மாதா வந்து அவருக்கு வந்து மூணு பொண்ணு, மூணு பொண்ணில் மூத்த பொண்ணோட பையன்தான் நான். என் தாத்தாவுக்கு நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து அனுபவம் பண்ணிக்கிட்டு எல்லாம் நான் தான் இங்கே இருந்தேன். ஆனால் ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அப்போ இருந்து அவர் எங்கள் தாத்தா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் யாரும் வரல. நான் தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வீடு தோட்டம் துறவு எல்லாம் நாங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆணுவார் இல்லாதனால என் தாத்தாவோட நான் இருந்து நான் படிக்காத காரணமே என்னுடைய பொருளாதார வளர்ச்சி இல்லை. என் தாத்தா தான் என்னை வளர்த்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில எங்கள் அப்பாவுடைய அடிக்கடி பிரச்சனை, இந்த பிரச்சனை பண்ணி அவங்களும் எங்கள் அப்பாவும் இறந்து போயிட்டாங்க. இப்போ எங்கள் தாத்தாரும் இறந்து போயிட்டாங்க. இப்போ மொத்தமாக சு சொத்தை சுருட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி பிளானிங்கோட பிளானிங்கோட எங்களுடைய அம்மாச்சி ஆரோக்கியமேரிங்கிறவங்கள பாப்பான்னு போர்சரி போட்டு ஒரு லெட்ரு மட்டும் தான் வீட்டுக்கு வந்தது. பாக்கி லெட்ரு எதுவுமே வீட்டுக்கு வரல. அதுவும் என்னன்னு கேட்டால் பாப்பான்னு வந்திருக்கு. ஆரோக்கியமேரி வந்து பேர் உள்ளவங்களை வந்து இவங்க வந்து பாப்பான்னு போட்டு அது வந்து அப்போ இதுலேயே வந்து பாருங்களேன், ஒரு கொஸ்டின் இதுலேயே பாருங்க ஐயா, என்னன்னு கேட்டீங்கன்னா ஆரோக்கியமேரிங்கிறவங்களையும் பாப்பாங்க, எங்கள் ஊரில் பாப்பாங்கிற ஆளே யாரும் கிடையாது, பாப்பாங்கிறதே இல்லை. இவங்க வந்து பாப்பான்னு போட்டு அதை வந்து இவர் விவோட்ட நான் சொல்கிறேன், இது மாதிரி எந்த லெட்ரு இது மாதிரி வந்திருக்கு என்னன்னு தெரிஞ்சு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு பாப்பாங்கிறது வந்து எங்கள் அம்மாச்சி சொத்துக்கு என்னங்க ஒரு நோட்டீஸ் மாதிரி வந்துருந்துச்சு என்னன்னு கேட்கும்போது அவர் தெரியாத மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து
என்ன என்ன ஸோ யாருன்னு தெரில, ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுது.
போர்ச்சரி பண்ணியிருக்காங்க. அவர் அதுக்கு கேட்டதுக்கு பதில் ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை.
ஆ ஆ
அப்புறம் வந்து ஆடியோ வந்து எங்களுக்கு லெட்ரு எதுவுமே வரல, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு தெரியாமல் அது தெரியாது.
லெட்ரு வந்ததும் பாப்பாங்கிற பேருக்கு வந்திருக்கு, பாப்பாங்கிற பேர் வந்திருக்கு
நம்ம பாப்பாங்கிற பேருக்கு வந்திருக்கு. அவங்க தான் எல்லாம் ஒன் பணத்தை வாங்கிக்கிட்டு நம்மளை செஞ்சு கொடுத்தாரேன், எனக்கு உலக கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்களே, புரியுதுங்களா?
சொல்லியிருக்காங்க.
சொல்லி இல்லை அவர் நான் டிடிக்கெலாம் நல்லா வந்து வந்து விசாரிச்சிருக்கேன் போகிறான்னு அந்த மனுவில் சொல்கிறாங்க.
டிடி பேர் என்ன?
டிடி வார வந்து முத்துக்காளை, முத்துக்காளை ரெங்கசாமியும் டிடி முத்துக்காளையும் தான் இது ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்களே ஓப்பனாக சொல்கிறாங்க, நான் பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க, நான் மாற்றி கொடுத்தேன்.
முத்துக்காளை. ஆ ம் நீ ஆனால் நேரில் போய் கேட்டீங்க, ஏங்க அப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க.
நேரில் கேட்டேன், நேரில் எப்படி சம்மந்தப்பட்டு பத்து ஏக்கருங்க என்னோட வாழ்வாதாரம்.
ஆ
நான் வந்து இது எப்படி தெரியும்னா, நான் சுசைட்டில் வந்து நான் தான் இருபது தடவை அடங்கல் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேன். தாத்தா நான் வந்து பத்து பன்னெண்டு வயசுலேருந்து நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கனால அவர் தாத்தா வந்து அப்போயே என் பேர்லேயே நீ அடங்கல் வாங்க போகணும், அடங்கல் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என் பேர்ல நான் அடங்கல் வாங்கி விவசாயம் அடங்கல் வாங்கிட்டு வந்தேன். அதில் லோன் வாங்கிட்டு தான் இருந்தேன். இப்போ மறுபடியும் நான் வந்து அந்த லோன் வாங்குறதுக்காக வேண்டி இந்த வேற இடம் எதுவும் கிடையாது. அந்த இடத்த போய் நான் வந்து சிட்டா போடும்போது சிட்டா வந்து மாறுதலாக வந்து அதான் வந்து ஆரோக்கியசாமியும் அந்தோணி சாமியும் வருது.
அப்போ தான் உங்களுக்கு முழு விவரம் தெரியுது.
அப்போதான் மாதிரி தெரியுது. அப்போ நம்ம சொத்தை வந்து ஆட்டையை போட்டாங்க, ஆட்டையை ஆட்டையை போட்டாங்க.
ம் ஆ
ஆட்டையை போட்டாங்கன்னா இதில் வந்து முன்னாடி முன்னாடி அப்போ வந்து தாசில்தார் வந்து
தாசில்தார் முன்னாடி இருந்த சக்திவேலா?
சக்திவேலு. ஆமாம், அவர் தாசில்தார் வந்து சக்திவேலு.
ஆ ஆ
அவர் அவர் தான்
ஆ சக்திவேலு, அவர் டிடி செந்தில்குமாரா?
செந்தில்குமார், சக்திவேலு, டிடி செந்தில்குமார், இவங்க ரெண்டு பேரும் இவ- இவங்க ரெண்டு பேரும் எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் இப்போ இல்பூர்ல வேலை பார்ப்பாரு.
ஆ ஆ ஆ இப்போ இவங்க இவங்களுக்கு செஞ்ச தண்டனைக்கு எங்கே இருந்தாலும் இவங்களுக்கு தண்டனை கிடைக்கணுங்கிறீங்க.
தண்டனை கிடைக்கணும் கண்டிப்பா.
ஆ
ஆஹ் இவங்க வந்து ஏன்னா இவ- எந்த சம இவங்க வந்து ஆஹ் ஏன்னா இப்போ ஒருத்தர் இப்போ விவோ சொல்றாரு அப்படின்னா இவங்க வந்து என்னன்னா அடுத்த நடவடிக்கை விசாரணை பண்ணியிருக்கணும்.
ம்
யாரும் விசாரிச்சிருக்கணும்.
ம்
யாருமே விசாரிக்காம எல்லாமே அதில் உள்நோக்கம் தான். பணத்தை வாங்கிக்கிட்டு ஆஹ் வந்து ஃபைல் ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க.
ம் இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் குளத்தூர் தாலுகா ஆஃபீஸில் மட்டும்தான் போய் முத்துக்காளைகிட்ட மட்டும்தான் கேட்டீங்க.
ஆமா, ரெங்கசாமி கிட்ட கேட்டோம்ல.
ஆ ரங்கசாமிகிட்ட கேட்டீங்க.
ஆமா, அவர் ரெங்கசாமி எனக்கு அவன் பத்து லட்சம் பணம் கொடுத்தாங்க, நீ ஒரு பத்து லட்சம் கொடு.
ரங்கசாமி என்ன சொன்னார்? இப்போ செங்களூர் விஓ ரங்கசாமி உங்கள்கிட்ட பத்து லட்சம் கேட்டார்.
ஆமா, விவோ. ஆமா ஆமா, செங்களூர் விவோ.
குற்றச்சாட்டாக சொல்கிறீங்க.
ஆமா, செங்களூர் விவோ.
ஆ
அப்ப அவர் தான் பணம் பிடிங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியுமே.
ஆ ஆ அப்போ ஒரு ஏக்கர் மேனிக்கு ப ஒரு லட்ச ரூபா, மொத்தம் பத்து ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா கேட்டிருக்காங்க.
பணம் பிடிங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் ரெங்கசாமி எனக்கு பத்து லட்சம் கொடு. ஒரு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா. ஆமா.
ஆ
அப்படிங்கும்போது டிடி கிட்ட போய் பேசுங்க அப்படின்னாரு.
ஆ ஆ
நான் சரி டிடி கிட்ட போனேன். டிடி அவர் என்ன வந்து முத்துக்காலம் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி ஒரு பத்து லட்சம் கொடு, உனக்கு பத்து ஏக்கர் இருக்குல்ல, பத்து லட்சம் கொடு அப்படின்னா, நாங்கள் அஞ்சு பேர்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் பத்து லட்சம் எங்கே போகிறோம்? நாங்கள் வந்து நாலு பேர் அண்ணன் தம்பிங்க. இப்போ அதில் நாங்கள் பாங்க அதெல்லாம் விவசாயம் பண்ணி எல்லாத்தையும் கொஞ்சம் வருவாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த இடத்த வந்து இவங்க பத்து லட்ச ரூபாய்க்கு நான் எவ்வளோ எங்கே போவேன்? நான் மன உளைச்சல்ல இருக்கேன்.
ம்
உண்மையிலே சொல்கிறேன்ப்பா, மன உளைச்சல்ல இருக்கேன். எனக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. நான் என்ன பண்ணுறது? என்னால் ஒன்றும் பண்ணுறது வழி.
ம் சரி.
ம் ம்
இப்போ இது சம்மந்தமாக அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன இப்போ என்ன திட்டமிட்டிருக்கீங்க? ஏதாவது விவசாய சங்கத்தை நாட போகிறீங்களா? கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க போகிறீங்களா?
ஆ
ஆ
விவசாய ஆஃபீஸில் கலெக்டருக்கு மனு இல்லை இல்லை விவசாய ஆஃபீஸில் கலெக்டருக்கு மனு இல்லை இல்லை விவசாய ஆஃபீஸில் மனு கொடுத்தாச்சு.
என்ன வழி உங்களுக்கு? மாற்று வழி என்ன? அப்போ அப்போ இந்த நிலம் வேண்டான்னு விட்டுட்டு போக போகிறீங்களா? இப்போ இந்த உங்க உங்களுக்கு இந்த நிலம் வந்து வேணுமா வேண்டாமா?
நான் என்ன சொல்கிறேன், நெல் நிலம் வேணுங்கிறது நிலம் எப்படிங்க? என் பூர்வீக இடம், எங்கள் தாத்தா ஒன்று. இப்போ அதை விட்டு எனக்கு வேறு வழி இல்லையே. கலெக்டர் ஆஃபீஸில் மணி ம மனு கொடுத்தேன், அதுக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஆ ஆ
இங்கே வந்து நம்ம வருவாய்த்துறையில் இங்கேயும் மனு கொடுத்துருக்கேன், இங்கேயும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஆ ஆ
இப்படி மேலதிகாரிகள்லாம் எதுவுமே பண்ண நடவடிக்கை எடுக்கலாம், நான் என்ன பண்ணுறது? ம்
ம் சரி. ஆர்டி அப்போ ஆர்டிஓ இருக்கார்ல, அவர் வந்து ஆதார் கார்டு பார்க்காம எப்படி பாப்பாங்கிற பேருக்கு எப்படி கொடுத்தாங்க?
ம்
அப்போ நீங்கள் சொல்கிறதுல ஏதாவது பொய் இருக்கா?
ம்
பார்த்து தானே கொடுத்துருப்பாங்க.
இல்லை, செட்டில்மெண்ட்டில் வந்து நல்லா இல்லை, ஒரு நிமிஷம் நல்லா கவனம்.
இல்லை உங்களுக்கு நிலம் வேணுங்கிறதுனால பொய் சொல்கிறீங்களா?
டிடிகளை சொத்தோட விவரத்தை சொல்கிறேன்.
ஆ அதை சொல்லுங்க முதல்ல.
தொண்ணூற்றி எட்டில் ஆறு தொண்ணூற்றி எட்டில் ஆறு சௌரிமுத்தோடையார் மகன் குழந்தைசாமி இன்ன வரையும் சிட்டா.
ஆ ஆ
அதான் சொல்கிறேன், நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்து பத்துலேருந்து நம்ம வந்து வாங்கிட்டு இருந்தேன், நான் அடங்கல் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ இன்னைக்கு தொண்ணூற்றி எட்டில் ஆறில் குழந்தைசாமி அவருடைய பேரில் நான் வந்து சிட்டா வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ இன்னைக்கு வந்து ஆடியோ வந்து எப்படி உத்தரவு அதில் என்னன்னு என்ன சொத்தோட விவரத்தில் செட்டில்மெண்ட்டில் வந்து
சொல்லுங்க.
செட்டில்மெண்ட்ல வந்து சௌரியமுத்தோட மகன் குழந்தைசாமி. இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அந்த சொத்துல வந்து குழந்தைசாமி மட்டும்தான் பங்கு. இவங்க வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்து இல்லை உள்ள உள்ள வர்றாங்க. உள்ள வந்து
சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் வந்து ஏங்க நீங்கள் சார் நீங்கள் நீங்கள் சாதாரண ஆளை குறை சொல்லலை.
ம்
ஒரு விஏஓ, ஒரு ஆர்ஐ, ஒரு துணை தாசில்தார், ஒரு ஆர்டிஓ, இத்தனை பேர்த்தையும் நீங்கள் குறை சொல்றீங்க.
ம் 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 ஆமாம்.
பத்து ஏக்கர் நிலம் வேணுங்கிறதுனால அதிகாரிகளை நீங்கள் வேணும்னே எப்படி அவங்க ஆதார் இதெல்லாம் இல்லாமல் எப்படி அவங்க பட்டா கொடுப்பாங்க வேணும்னே நீங்கள் சொல்றீங்களா?
இல்லை, அதுதான் மொதல் பாயிண்ட்டே உங்களுக்கு தப்பாக தானே தெரியுது.
நீங்கள்
அந்த முதல் லெட்டர்ல என்ன வருது உங்களுக்கு? நான் அதானே லெட்ரு எப்போ வந்துன்னு கேட்டால் லெட்ரு வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்திருக்கு.
லெட்ரு எப்போ வந்துச்சு?
லெட்ரு வந்து ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாவது மாதத்துல வந்திருக்கு.
ஆ சரி.
ரெண்டாவது மாதத்துல வந்திருக்கு. அவங்க முதிய அவங்க வந்து வயசு வந்து ஒரு தொண்ணூத்தொம்போது.
ஆ தொண்ணூற்றி ஒம்போதா இருந்தாலும் அவங்களுக்கு ஆதார் இருக்கும்ல, ஆதார் பார்க்காம ஒரு ஆர்டிஓ எப்படி கொடுப்பாரு?
அம்மாச்சிக்கு வந்து
நீங்கள் ஒரு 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 வருவாய் கோட்டாட்சியரே நீங்கள் தவறாக சொல்கிறீங்க.
ஆதாரம் அது அந்த
ஆ சொல்லுங்கள்.
ம் அந்த இடத்துல ஆதாரங்கிறது வந்து அவங்க எந்த எவிடன்ஸுமே இல்லாம எல்லாம் மாற்றிருக்காங்க.
எந்த எவிடன்ஸும் இல்லைங்கிறத நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
இல்லை இல்லை எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய ஆதாரம் கிடையாது.
ஆ ஆதாரம் இல்லாமல் நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை அவங்க குற்றச்சாட்டு நான் பொதுவாக சொல்லலை, குற்றச்சாட்டு உறுதியாக சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
அந்த லெட்டரை வேணா காமிக்கிறேன். இப்போ ஆரோக்கியம்பரிங்கிறதுக்கு பாப்பான்னு அந்த லெட்ரு வந்திருக்கு. பாப்பாங்கிறது
ஒருவேளை பாப்பான்னு அவங்க பேரை மாற்றிருக்கலாம். பேப்ப பேரை மாற்றிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
பாப்பா அதுதான்
ஆரோக்கியம் யார் யாரு, பாப்பா யாரு? ரெண்டு பேருமே வேற வேற ஆளா ஒரு ஆளா?
ஆள் மாற்றம்லாம் அங்கே ஒரே பேர், ஒரே பேர் ஆரோக்கியமேரி.
ஆ
ம் ஆரோக்கியமேரிங்கிறவர் வந்து ஒரு பேர் தான். அவங்க வந்து பாப்பாங்கிறது வந்து பேரே கிடையாது. எங்கள் ஊரில் யாரும் கிடையாது.
பேரே கிடையாது. ஆ அது கையெழுத்து போட்டு யாராவது வாங்கியிருப்பாங்களா லெட்ரு?
சொத்துக்கு ஆனால் சொத்து உரிமை உரிமை உள்ள அவங்க தானே.
ஆ
லெட்டர்லாம் யாரும் வாங்க இல்லை. ஒரு லெட்ரு வந்தால் தான் அதுக்கப்புறம் அவங்களாவே தான் தான் விவோ வந்து ரங்கசாமி வந்து உள்நோக்கமாக எல்லாம் பண்ணியிருக்காரு.
ஆரோக்கிய சாமிக்கும் குழந்தை சாமியும் அவங்க என்ன உறவு முறை? அவங்க என்ன ஒரே ஊரா இல்லை ரத்த சொந்தமா?
இல்லை, ரத்த சொந்தம் எப்படின்னு கேட்டிங்கன்னா சௌரியமுத்துடையார் மகன் வந்து மகன் சௌரியமுத்துடையாருக்கு வந்து ரெண்டு பேர்.
ஆ
ஒன்று வந்து ஆரோக்கியசாமி, இன்னொரு குழந்தைசாமி. இவங்க ரெண்டு பேரும் தான் ரத்த உறவு.
ம் ம்
ம மற்றவங்களுக்கு அந்த அந்தோணி சாமிங்கிறவருக்கு சம்பந்தம் கிடையாது. ம் ம்
ம் ஆரோக்கிய மேரிக்கும் குழந்தை சாமிக்கும் எந்த விதமான ஒரு உறவு? இப்போ முத்துக்காலையே நீங்கள் குறை சொல்கிறீங்க.
ம் சரி.
முத்துக்காலை மாற்ற சொல்லியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. அடிப்படையாக யார் உங்களுக்கு வந்து டிடி முத்துக்காலை அடிப்படையாக யார் குற்றம் குற்றமாக யாரை நீங்கள் சொல்கிறீங்க?
ஆ அடிப்படைன்னு கேட்டீங்கன்னா இவர்
ஆ முத்துக்காலை வந்து இப்போ ஆறு மாதம் தானே ஆகுது. அவரை மட்டுமே நீங்கள் வந்து குறை சொல்கிறதுல எப்படி நியாயம் இருக்குது?
இல்லை அவரும் அவ இல்லை இல்லை அவங்க வந்து என்னென்னா ஆடியோ உத்தரவு போட்டு அவர் மாற்ற தான் செய்வார்.
சரி.
ஆனால் வந்து இது என்னென்னா இவர் ரெங்கசாமி விவோ செங்களூர் விவோ ரெங்கசாமி, இவர் வந்து தாசி தாசில்தார் வந்து சத்தியல் சத்தியவேலு செந்தில்குமார் இவங்க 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 தான் முழுக்க முழுக்க இதில் முழு மோசடி பண்ணது இவங்க தான்.
ஆ ஆ சரி. தாசில்தார் சக்திவேலு செந்தில்குமார் முன்னாடி இருந்தவங்க. ஆ ஆ இவங்க தான்
இதில் வந்து அவங்க ஏன்னா ஆடியோ வந்து அவங்க என்ன எழுதி அனுப்புகிறாங்களோ அதை பார்த்துட்டு அவங்க வந்து உத்தரவு போட்டாங்க. இவர் முத்துக்குமார் வந்து டிடி முத்துக்குமார் வந்து அவர் என்ன சொன்ன என்ன செய்வார், அதை மா அதான் மா முத்து முத்துக்கால.
முத்துக்காலை. முத்துக்காலை ஆ மாற்றி மாற்றி சொல்லாதீங்க.
ஆமாம். ஆ ம் ம்
மாற்றி மாற்றி சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி செய்தி போடுறது? முத்துக்காலை வந்து அவர் மாற்ற சொன்னதை மாற்றி போட்டார்.
மா மாற்றி போட்டார்.
செந்தில்குமார், சக்திவேலு இவங்க ரெண்டு பேரை மட்டுமே தான் நீங்கள் குற்றம் சொல்றீங்க.
ம் ஆமாம் ஆமாம். இல்லை அதை விட
இப்போ நீங்கள் இது இதை வச்சு நீங்கள் நீதிமன்றத்தில் கேஸ் போடுங்க.
நீதிமன்றத்துலையா?
ஆ
நான் நீதிமன்றம் கே கேஸ் போகிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் ஒன்றும் அந்த ஒன்றும் வழி இல்லையே.
ஆ ஒன்றும் வழி இல்லைன்னா ஒன்றும் போராடுங்க, இல்லைன்னா போய் கேளுங்க.
ம் வழி இல்லை. இப்போ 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 இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சொத்து வந்து ரெண்டு சொத்து வந்து ரெண்டு பேர்த்துக்கு தான்.
ஆ
அதாவது வந்து ஆரோக்கியசாமி மகன் வந்து, அதாவது வந்து குழந்தைசாமி அவங்களுக்கும் ஆரோக்கியசாமி ரெண்டு பாவம் ரெண்டு பாவத்தில் கிழக்க உள்ள பாவம் ஒரு குழந்தைசாமிக்கும் ஆரோக்கியசாமி உள்ளவங்க மேலே பாவம் ஒதுக்கியாச்சு.
ஆ ம்
இப்போ ஒரு பேரில் கணினி சிட்டாக இருக்கு. இப்போ என் சொத்துக்கு போய் நான் ஏன் கேஸ் போடணுங்கிறேன்.
உங்க இது உங்கள் சொத்து, நான் எதுக்கு கேஸ் போடணும்?
ஆமாம், கேஸ் போடணுங்கிறேன்.
குற்றம் செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கணுங்கிறீங்க.
ஆமாம், அனுபவிக்கணும். ஏன்னா எங்கள் அம்மாச்சி பேர் வந்து பாப்பான்னு அவங்க ஆரோக்கிய ஆரோக்கிய மாதிரி.
ம்
உங்க பையன் நீ ஆதார் கார்டு தான் நிரூபிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்கள் மறுபடியும் ஆமாம், நீங்கள் மறுபடியும் போய் தாலுகா ஆஃபீஸில் முறையிடுங்க.
அந்த சொத்தை விட்டுட்டு போறேன். முறையீடு முறையீடு முறை முறையீடு தான் அவங்க இது மாதிரி பணத்துக்கு
பாப்பாவுக்கு ஆதார் கார்டு பார்க்காம அவங்க வந்து உத்தரவு போட்டிருப்பாங்க.
எந்த எந்த உத்தரம் ஆதார் கார்டே இல்லையே. ஆதார் கார்டே அவங்க எதுவும் எதுவுமே பார்க்கலையே.
ஆ ஆ
ஆதார் கார்டு எதுவும் பார்க்க கிடையாது. பேரே அவங்க வந்து இன்னும் சொல்ல போனால் அவங்க என்ன எழுதி அனுப்புனா ஆடி ஆடி அதை பார்த்துட்டு உத்தரவு போட்டார், அவ்வளோதான். ம்
குழந்தை சாமிக்கு வாரிசு சர்டிஃபிகேட் இருக்கா?
குழந்தைசாமிக்கு இருக்கு, குழந்தைசாமி வாரிசு சர்டிஃபிகேட் இருக்கு.
ஆ அதில் யார் யார் பேர் இருக்கு?
அதில் வந்து ஆரோக்கியமாரி ஆரோக்கியமாரி அவங்க மனைவி, மூணு மகள்கள் இருக்கு.
ஆ ஆ ம் ஆ
அதே மாதிரி அந்த ஆதார் கார்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதார் கார்டில் ஆரோக்கியமாரி இருக்கும், ரேஷன் கார்டு ஆரோக்கியமாரி. இவ்வளோ இவ்வளோ எவிடன்ஸ் இருக்கும்போது அப்புறம் என்ன வேணா வந்து அவங்க எவிடன்ஸ் கொண்டு சொல்லி கொண்டு சொல்ல சொத்தை வேணா அப்படி விட்டுறேன்.
ஆ இப்போ பாப்பாவுக்கு ஆதார் கார்டு வந்து நிரூபிக்கலாம்னா நீங்கள் சொத்து வேணாங்கிறீங்க.
ஆ பூர்வீக சொத்து அணு அனுபவிச்சு வேணாம் வேண்டாங்கிறேன்.
ஆ ஆ
ஆ வேண்டாங்கிறேன். ஆ அது போனால் இப்போ போயிட்டு போகுது. ஆ இப்போ எவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க.
ஆ அப்போ அப்போ திங்கக்கிழமை நீங்கள் வந்து ஆர்டி ஆஃபீஸ் போகிறீங்களா, கலெக்டர் ஆஃபீஸ் போகிறீங்களா? எங்கே எங்கே போய் நீ பத் பத்திரிக்கை நாங்களும் வர்றோம். உங்களுக்கு தேவையான அந்த பாப்பாவுக்கான ஆதார் கார்டு இல்லைங்கிறீங்கள, மற்ற அந்த நிலம் வந்து மூன்றாம் நம்பர் வந்து எடுத்துக்கிட்டாங்க, போலியாக நடந்துருக்கீங்களா, அதுக்கான ஆவணங்களை எடுத்துகிட்டு வாங்க, நாங்களும் வர்றோம்.
ம் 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 ஆ
ழகரம் டீம் வந்து உங்களோட சேர்ந்து வர்றோம். கலெக்டர் ஆஃபீஸில் நேரடியாக கொண்டு போய் மனு கொடுப்போம்.
ஆ
வருவாய் கோட்டாட்சியர் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா நேர்மையாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் தான்.
ம் சார், நான் நான் ரெடி சார். நீங்கள் வாங்க, விவசாயிகளை விவசாயிகளை கூப்பிட்றோம், வா வாங்க போய் கேட்போம்.
நீங்களும் விவசாய சங்கத்தில் ஒரு ஐம்பது பேர்த்த கூட்டிகிட்டு வாங்க. ஆ ஆ ஆ
அவங்க நம்முடைய ஆதாரத்தை நம்ம கொடுப்போம், அவங்க ஆதாரத்தை கொடுக்குறாங்க கேட்கட்டுமே கேட்கட்டுமே.
கேட்டு உங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
கிடைக்கலாம் தாலுகா வருவாய்த்துறை ஆஃபீஸுக்கு முன்னாடி போய் நம்ம வேற என்ன என்னால் முடியுங்கிறிய?
இல்லை, உங்களால் என்ன முடியுங்கிறத நீங்கள் சொல்லுங்க.
என் என்ன முடியும்?
ஆ
வந்து மருந்து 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 கயிறு ஏதாவது போயிட்டு அவங்க நான் ஏதாவது இப்போ பண்ணிக்க வேண்டியதான். அவங்க ஆஃபீஸ் ஆஃபீஸுக்கு முன்னாடி, வருவாய்த்துறை ஆஃபீஸுக்கு முன்னாடி.
நீங்கள் பேசும்போதே பல்வேறு தடுமாற்றத்தில் நீங்கள் பேசுறீங்க. உங்கள் நிலம் உங்களுக்கு கிடைக்கல, ஒரு ஏக்கம், இந்த விவசாயத்தை விட்டால் வேறு வழியே இல்லை, வேறு பொழப்பு இல்லை, எங்களை போட்டு அடிக்கிறாங்க, கேட்க நாதி இல்லை அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை உங்க ஆ ஆ
ஆமாம். ம் ஆ ஆ ம் கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். இப்போயாச்சும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறேன். நீங்கள் வரபடி ஏதோ கொஞ்சம் வந்திருக்காங்க, கொஞ்சம் பேசுவோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு ஓரளவு நிதானமாக பேசுகிறேன்.
ஆ ஆ
இதுக்கு முன்னே எனக்கு சுயநினைவே இல்லை. அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு மனசு மன குழம்பி போய் நான் இருக்கிறேன்.
ம் ஆ பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆ.
நிச்சயமா அந்த செய்தி இப்போ இருக்கக்கூடிய வருவாய் கோட்ட வருவாய் வட்டாட்சியர் சோனை கருப்பையா, நேர்மையின் சிகரமாக விளங்கக்கூடிய அக்பர் அலி வருவாய் கோட்டாட்சியர், இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்ப்போம்.
ம். ம்.
அந்த செய்தியை அச்சமின்றி சமரசமின்றி நம்ம வெளியிடுவோம்.
ம். ம். ம்.
உங்களுக்கு நிச்சயமா உங்களுடைய நிலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ழகரம் டீம் வந்து உங்களுக்கு முழு ஒத்துழைப்பாக இருக்கும்.
ம்.
முழு ஆவணங்களையும் எடுத்துக்கிட்டு வாங்க, நம்ம அதிகாரிகளை போய் சந்திப்போம்.
சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.